அண்ணா சீரியலில் ஒரு குட்டி ப்ரொமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பரணி விசா வந்த சந்தோஷத்தில் இருக்காங்க. சண்முகத்துக்கிட்ட இதை பற்றி கேட்கும்போது சண்முகம் இப்போ அதை பற்றி என்ன பேச்சு, நீ அமெரிக்கா போகிற அன்னைக்கு என் மனசில் என்ன தோணுதோ அப்போ அந்த வசனத்தை நான் சொல்லுவேங்கிறாங்க. போக மாட்டேங்கிற காரணத்தினால தான் நீ போனால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நான் கண்டிப்பாக போத்தாண்டா போகிறேங்கிறாங்க. பரணி உனக்கு என்ன கோட்டி பிடிச்சி போச்சா? நீ அமெரிக்கா போகிறதுக்கும் நாம இப்போ பேசுறதுக்கும் இப்போ என்ன இருக்குது? அதான் நீ போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டியல்ல, அப்போ என் மனசில் என்ன தோணுதோ அப்போ சொல்கிறேன்னு தான் நான் சொன்னேன். அதான்டா அதுக்கு பல வகையான அர்த்தம் இருக்கு, நீ எப்படி போவேங்கிற மாதிரி தான் உன் பேச்சில் அர்த்தம் அடங்கி இருக்குதுங்கிறாங்க பரணி. சரியில்ல பரணி, உனக்காக பாரு நிறைய நோயாளிங்க காத்துட்டு இருக்காங்க, முதல்ல போய் ஆஸ்பத்திரியை திறந்து வை, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாங்கிறாங்க. சரிடா, என்னதான் பேச போறேன்னு நானும் பார்க்குறேன், எங்கேயாவது நீ குறுக்க முறுக்க மறுப்பு பேசுன அப்புறம் இருக்குடா உனக்குன்னு சொல்லிட்டு போறாங்க பரணி. அப்பா முருகா, ஒன்னா இல்ல ராட்சசியா எப்படியெல்லாம் அர்த்தம் கண்டுபிடிச்சு நம்மளை குத்தம் கண்டுபிடிக்கிறான்னு நினைக்கிறாங்க சண்முகம். சவுந்தரபாண்டி வீட்லயும் பாக்கியம் கெட்ட கனவு கண்டிருக்காங்க. நடு ஜாமத்துல எழுந்திருச்சு கொண்டு ஐயோ எஸ்கேக்கு ஏதாவது ஆயிருமோ ஆயிடுச்சோ அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க. அப்ப சவுந்தரபாண்டி என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கும்போது கெட்ட கனவு கண்டேன், எஸ்கே கீழே விழுந்துட்ட மாதிரி நான் கனவு கண்டேன், அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமோன்னு பயமா இருக்குதுங்கிறாங்க பாக்கியம். ஆமா எப்ப பார்த்தாலும் எஸ்கே எஸ்கேங்கிறியே, எஸ்கே என்ன உன் வயிற்றுலயே வெத்தெடுத்த, உன் புள்ள பரணியை பற்றி நீ எப்பாவது நினச்சி பார்த்துருப்பியா, இல்லை அவளை பற்றி ஏதாவது பேசியிருப்பியாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. என் புள்ள இருக்கிற இடம் நல்ல இடத்துல இருக்கா, அதனால அவளை பற்றி நான் யோசிக்க வேண்டியதில்லை, என் மருமகளும் நல்ல இடத்துல தான் இருக்கா, இருந்தாலும் இப்படி ஒரு கெட்ட கனவு கண்டதுனால மனசு பயமாவே இருக்குதுங்கிறாங்க. ஆமாம், உன்னோட மகன் நல்லா இருக்காளா? நல்லா, அது ஒரு எலிப்பந்தாட்ட வீடு, கையை நீட்ட முடியாது காலை நீட்ட முடியாது, அந்த வீட்டில் போய் நல்லா இருக்கான்னு சொல்கிறாள், உனக்கெல்லாம் பைத்தியம் தான் முடிச்சிருக்குதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இருக்கட்டும் இருக்கட்டும், உங்ககிட்ட நான் எந்த விளக்கம் கேட்க விரும்பல, அப்போ சாமி நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் தூங்குங்கிறாங்க. ஆமாம், எங்கே தூங்குறக்கு விட்டு அப்படின்ட்டு காலையில் அடுத்த நாள் எழுந்திரிச்சதும் பாக்கியம் போய் சாமிக்கு முன்னாடி நின்று கெட்ட கனவு கண்டேன், இது பழிக்கக்கூடாதுன்னு வேண்டிட்டு இருக்காங்க. அங்கே சிவபாலன் வந்து பாக்கியம் பதறி நிற்கிறத பார்த்ததும், அம்மா என்னாச்சு, ஏம்மா இப்படி கலங்கி நிற்கிற, பயந்த மாதிரி நிற்கிறியேன்னு சொல்லவும் அப்போ தான் கனவு கண்டதை பற்றி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரிம்மா, இப்போ ஒரு எட்டு போய் அண்ணியை பார்த்துட்டு வந்துடலாமாங்கிறாங்க சிவபாலன். கண்டதுலேருந்து என் மனசு பதறிக்கிட்டே இருக்குது, ஒரு எட்டு போய் எஸ்கேயை பார்த்துட்டு வந்தா தான் என் மனசா இருங்கிறாங்க பாக்கியம். சரிம்மா போகலாம், முதல்ல ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சிவபாலன் சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சண்முகமும் ஃபோன் எடுக்கல. இந்த பக்கம் பரணிக்கு ஃபோன் பண்ணால் பரணியும் ஃபோன் எடுக்கல. எஸ்கேக்கே ஃபோன் பண்ணலான்னு சொல்லி எஸ்கேக்கு ஃபோன் அடிச்சிட்டு இருக்காங்க. எஸ்கே வெளியில வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வீட்டுக்குள்ள அடிக்கிற ஃபோன் கேட்கல. அத்தான் இந்த நேரம் கடையில் இருப்பாரு, அக்கா டியூட்டியில் இருக்கும், எஸ்கே மதனியும் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருப்பாங்களா இருக்கும், அதனால தான் ஃபோன் எடுக்கல. சரி ஒரு எட்டி போயே பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு சிவபாலன் கேட்கவும், ஆமாண்டா சிவபாலா, எஸ்கே பார்த்தா தான் என் மனசு ஆறும், போயிட்டே வந்துருவாங்கிறாங்க பாக்கியம். எஸ்கே கொல்லப்புறத்துல துணியெல்லாம் காய போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் மீதி பாதி துணி போடுறதுக்காக தூக்கு பத்தல, தூக்கு கட்டுறதுக்காக ஒரு கயிறு ஒன்று எடுத்துடுறாங்க. ஒரு பக்கம் கட்டிடுறாங்க, இன்னொரு பக்கம் கட்டலான்னு பார்த்தா அந்த ஆணி அடிக்கிறதுக்கு செவுரு எட்டாம இருக்குது.
ஐயோ
இது எட்டுலையே என்ன செய்யலாம், சரி போய் ஒரு ஸ்டூல் எடுத்துட்டு வந்து அது மேலே ஏறி நின்று சௌகரியமா ஆணி அடிச்சு கயிறு கட்டலாம்.
அப்படின்னு
எசைக்கு இன்னொரு கயித்தை போய் எடுத்துட்டு வராங்க. அந்த கோட்டுக்கு இந்த கோட்டுக்கு இழுத்து கட்டலான்னு மேலே ஏறுறாங்க. சுத்தி எடுத்து ஆணி அடிக்கிறாங்க. அப்பங்க பார்த்து டேபிள் அதிருது. அந்த ஸ்டூல் ஆடுனதும் அப்படியே சாஞ்சிருது. சாஞ்சதும் எசைக்கையும் அந்த இடத்துக்கே கல்லு மேலே விழுந்துடுறாங்க.
ஐயோ அம்மானு உருண்டு விரண்டு அழுதுட்டு இருக்காங்க எஸ்கே. இடுப்புல வச்சிருந்த போனும் அந்த பக்கம் நழுவி விழுந்துருதோ அதை கையில எடுக்க முடியாம தவிக்கிறாங்க. பாக்கியம் சிவபாலன் அவங்களும் வந்துட்டாங்க. வந்ததும் என்னது வீடெல்லாம் மட்டமலாக்க நேக்கிருக்கு, வீட்டுல யாருமே இல்லையேன்னு வீட்டுக்குள்ள வராங்க. பாக்கியம் பதறி அடிச்சுக்கிட்டு எஸ்கே என்ன கடையிலையும் காணா வீட்டுக்குள்ளேயும் காணா எங்க போயிருப்பா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பக்கமா திக்கி திணறி அழுதுகிட்டு சத்தம் கேட்கிற சத்தம் கேட்டதும் பாக்கியம் ஐயோ நான் நினைச்ச மாதிரி நடந்துருச்சே பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வராங்க. நான் கண்ட கனவு எப்படி பழிச்சிடுது பாரு, ஐயோ லே எஸ்கே உனக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கவும் எஸ்கே நேல பேசவே முடியல. இந்த நேரம் பார்த்து வீட்டில் யாருமே இல்லையே, டே சிவபாலா காரை எடுடா, எஸ்கேயை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாம், நம்ம முதல்ல உடனே பரணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு பரணிக்கு ஃபோன் பண்றாங்க. பரணியோட ஃபோனு வேற பக்கம் லைன்ல இருக்குது. சரி நம்மளே தூக்கிட்டு போகலான்னு சொல்லி சிவபாலன் அப்படியே எஸ்கேயை அள்ளி தூக்கிக்கிட்டு காருக்குள்ள வச்சதும் பாக்கியத்தையும் கூட்டிக்கிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. போக போகவே கார்ல எஸ்கே கதறி அழுதுகிட்டு போறாங்க. சிவபாலன் பாக்கியம் ரெண்டு பேரும் ஆறுதல் சொல்லிட்டு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறாங்க. போனதுமே எஸ்கேயை பார்த்ததும் உடனே இவங்க அட்மிட் ஆகணும்னு சொல்லி அட்மிட் பண்றாங்க. ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்துனதுமே டாக்டர் அம்மா செக் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க சிவபாலன் பாக்கியம் ரெண்டு பேரும் முத்துப்பாண்டி பரணி சண்முகம் இவங்க எல்லாத்துக்கும் ஃபோன் அடிச்சு இப்படி நடந்துருச்சுன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் சண்முகம் பறந்தடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. பரணியும் இந்த விஷயத்தை கேட்டதும் உடனே வந்து டாக்டர் அம்மாவை பாக்குறாங்க. முத்துப்பாண்டியும் வந்துடுறாங்க. பரணி வந்ததும் போய் நேரடியாக டாக்டர் அம்மாவை பாக்குறாங்க. எஸ்கேக்கு எப்படி இருக்கு, ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்களா, உள்ள பேபி நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க.
பரணி
நல்ல வேலை நெட்டா விழுந்த வேகத்துல உருண்டு பிறண்டுட்டாங்க. அப்படியே நெக்குன்னு விழுந்திருந்தாங்கன்னா பேபிக்கு அடிபட்டு மேல் வயிற்றுல அடிபட்டதுனால குழந்தைக்கு எதுவும் ஆகலைன்னு சொல்லிடுறாங்க டாக்டர் அம்மா.
ஏதோ
இதை கேட்டதும் அப்பாடான திருப்தியா வராங்க பரணி.
ஆனால்
இவங்களுக்கு ஃபுல் ரெஸ்ட் தேவை. கர்ப்பப்பை வீக்கா இருக்கிறதுனால இவங்க ரெஸ்ட்ல தான் இருக்கணும். அதிகமாக ஓடி ஆடி வேலை செய்யக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் டேபிள்ல மேலே ஏரியெல்லாம் உயரத்தில் நின்று வேலை பார்க்கக்கூடாது. ஏதோ இந்த தடவை தப்பிச்சாச்சு, இந்த மாதிரி எல்லாம் இப்படி ஒரு தப்பை பண்ணாதீங்கன்னு டாக்டர் அம்மா அட்வைஸ் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. பரணியும் சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி எஸ்கே வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. ஏ சண்முகம், எஸ்கேயை நான் கொஞ்ச நாள் எங்கள் வீட்டில் கூட்டிட்டு போய் வச்சிருந்து அப்புறமா அனுப்பி வைக்கட்டுமான்னு கேட்குறாங்க பாக்கியம். ஏன் அவளுக்கு இந்த வீட்டில் என்ன குறைச்சல், ஏன் தங்கச்சி ஏன் கூட தான் இருக்கணும், என்னோட விருப்பத்துக்கு மாறா நான் எங்கேயும் அனுப்பி வைக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட முத்துப்பாண்டியும் அமைதியாக நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் உனக்கு மட்டும்தான் தங்கச்சியா, எனக்கு மருமகள் இல்லையா, முத்துப்பாண்டிக்கு பொண்டாட்டி இல்லையா, ஏன்டா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கே, பிடிவாதமாவே தான் இருப்பியா, நான் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறேன்டா, அவ எந்த வேலையுமே செய்ய வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்னா எனக்கு மீறி என்ன நடந்துடும் இப்படி எல்லாம் பாக்கியம் சண்முகத்துக்கிட்ட கெஞ்சி கேட்கறாங்க. சண்முகம் எதுக்கும் அவசரமா இல்ல, எசிக்கை இங்கதான் இருக்கணும், எசிக்கையும் எசிக்கையோட குழந்தையும் நல்லா இருக்கணும்னா பரணி கூடவே இருக்கா, அவ பாத்துக்குவா, அவ இங்கதான் இருக்கணும்னு சொல்லிடுறாங்க சண்முகம். ஒரு வகையில சண்முகம் தங்கச்சி எசிக்கை மேல வச்சிருக்கிற அக்கறையை பார்த்து முத்துப்பாண்டி சந்தோஷப்படுறாங்க, பெருமைப்படுறாங்க. ஏ எசிக்கை, இந்த நேரத்துல எல்லாம் நீ கொஞ்சம் பாதுகாப்பா பத்திரமா இருக்க வேண்டாமா, ஆள் இல்லாத போது இந்த வேலையெல்லாம் பாப்பியா, உன்னை யார் இப்படி எல்லாம் செய்ய சொன்னா அப்படின்னு சண்முகம் எஸ்கே பேசுறாங்க. இல்லைன்னு பாவம் பரணிக்கு வேலை அதிகமா இருக்கு, அக்காவும் ஸ்கூலுக்கு போயிருது, வீராவும் இனிமே ஸ்டேஷனுக்கு போயிருவா, நான் தானே வீட்டுல கிடக்கேன், அதனாலதான் சரி இருக்கிற வேலைகளை இழுத்து போட்டு செஞ்சிடலாம், அதுக்கப்புறம் எல்லாரும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாமேன்னு தான் நான் இப்படி பார்த்துட்டேங்கிறாங்க. இனிமே இந்த மாதிரி எல்லாம் செய்யாதுன்னு சொல்றாங்க.
ஆமாம்
வீரா டியூட்டியில ஜாயின் பண்ணிட்டாளான்னு முத்துப்பாண்டி சிவபாலன் கேட்கறாங்க. வீரா காலையிலேயே போனா இது வரைக்கும் இன்னும் ஜாயின் பண்ண மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லையேங்கிறாங்க. திரும்பவும் முத்துப்பாண்டி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க.
வீரா
சோகமா பதில் சொல்றாங்க, என்னோட லெட்டர் வாங்கிட்டாங்க, ஆனா இன்னும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்காம இருக்காங்க, இன்ஸ்பெக்டர் ஐஜி இன்னும் என்கிட்ட கையெழுத்து வாங்கல, என்னை பார்க்கவும் இல்லைன்னு சொல்றாங்க. என்னல வீரா காலையிலேயே போன டியூட்டியில ஜாயின் பண்றேன்னு இன்னுமா ஜாயின் லெட்டர் வாங்கலேன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. ஆமா மாமா என்னாச்சுன்னு தெரியல, வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க, இன்னும் என்ன பார்க்கல, இப்போவே மணி 4 ஆச்சுங்கிறாங்க.
காலையில் போய்
4 மணி வரைக்குமா ஜாயின் பண்ணாமல் இருக்க அப்படின்னு முத்துப்பாண்டிக்கு ஒரே சந்தேகம். இன்னும் ஜாயின் கையெழுத்து எதனால் வாங்கலேன்னு முத்துப்பாண்டிக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. அப்போ தான் பரணி எஸ்கியோட ஸ்கேன் ரிப்போர்ட்டிங்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் அவங்க பீரோவில் பாதுகாப்பாக பத்திரமா வைக்கலான்னு ரூம்குள்ளே போகிறாங்க. எஸ்கியோட மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாம் பீரோவில் வச்சுட்டு அவங்களோட பாஸ்போர்ட்டை பார்க்குறாங்க. பாஸ்போர்ட்டு காணோம். பரணி ஐயோ காணுமேனு சொல்லிட்டு இருக்கும்போது வைகுண்டம் முத்துப்பாண்டி எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. பரணி என்னத்தா என்னாச்சுன்னு கேட்குறாங்க. வைகுண்டம் பாஸ்போர்ட்டை இந்த இடத்துல தான் வச்சேன், வச்சதை காணாங்கிறாங்க பரணி.
என்னோட
ஐயோ வச்சது வச்ச இடத்துல தானே இருக்கும், யார் எடுத்திருப்பாங்கிறாங்க வைகுண்டம்.
வேறு
யாரு? இதோ இங்கே நிற்கிறானே சண்முகம், இவனுக்கு தான் நான் அமெரிக்கா போகிறதே பிடிக்கல.
பேசும்போதெல்லாம்
ஏதோ ஒரு உள்குத்தம் வச்சுட்டே தான் பேசினான், நான் போக மாட்டேங்கிற ஒரு நோக்கத்திலேயே தான் இவன் பேசிட்டு இருந்தான்.
பாஸ்போர்ட்
இருந்தா தானே அமெரிக்கா போவேன், அதை எடுத்து ஒன்று தீயில போட்டிருப்பான், எடுத்து மறைச்சு ஒளிச்சு வச்சிருப்பானா இருக்கும், இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று செஞ்சிருப்பான், இப்போ எங்கடா வச்சிருக்க அப்படின்னு பரணி சண்முகத்தை பார்த்து கேட்குறாங்க.
இல்லை
சண்முகம் அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்றாங்க. தெரியும்டா, உன்னோட சின்ன பத்தி என்னங்கிறது எனக்கு தெரியும், நான் அமெரிக்கா போகக்கூடாது, நான் படிக்கக்கூடாதுன்னு தான் உன் நோக்கம், உன் தங்கச்சிங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆனா நான் மட்டும் இந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரியா தான் இருக்கணுமே தவிர உங்க எல்லாத்துக்கும் கூட ஒரு சப்போர்ட்டா இருக்கணும்னு நினைச்சீங்களே தவிர விருப்பத்தை நிறைவேற்றிற்கு யாரும் என் பின்னாடியோ என் கூடவோ இல்லைங்கிறாங்க பரணி.
என்னோட
ஏ பரணி, வாய்க்கு வந்தபடி பேசாத, உன்னோட விருப்பத்துக்கு தடையாவோ இல்லை எதிராவோ நான் என்னைக்கு நிற்க மாட்டேங்கிறாங்க சண்முகம். அப்போ என்னோட பாஸ்போர்ட்டை உன்னை தவிர வேற யாரும் எடுத்திருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க பரணி. ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் வாக்குவாதம் முத்த முத்த பிரச்சனை பெருசாயிட்டு இருக்குது. அப்போ முத்துப்பாண்டிக்கு கோவம் வந்ததும் சண்முகத்தோட சரட்டை பிடிச்சிடுறாங்க. டேய், என் தங்கச்சியோட படிப்பை கெடுக்க பாக்குறியா? உன் தங்கச்சியெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைச்ச மாதிரி என் தங்கச்சி நல்லா இருக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன்.
நான்
தங்கச்சியோட பாஸ்போர்ட்டை எங்க வச்சேன்னு முத்துப்பாண்டி சண்முகத்தோட பிடிச்சு அடிச்சு கேட்டுட்டு இருக்கிறாங்க.
சரட்டு
முத்துப்பாண்டி மாத்தி ஒருத்தர் அடித்தடி போட்டுக்கிட்டு கட்டு மாதிரி கட்டி கட்டி புரண்டுகிட்டு இருக்காங்க.
ஒருத்தர்
அப்போ பரணி முடிஞ்ச வரைக்கும் தடுத்து நிறுத்து பாக்குறாங்க.
அவங்களோட
சண்டை தீரவே இல்லை. அப்பதான் கனி ஓட்டாமா ஓடி வந்து, ஐயோ அண்ணே இதுக்காக சண்டை போடாதீங்க, அந்த பாஸ்போர்ட்டை நான் தான் எடுத்து வச்சிருக்கேன்னு கனி சொல்லவும், கனி எதுக்காக நீ எடுத்து வச்சேன்னு கேட்கவும், மதினி நீங்க எங்களை விட்டு பிரிஞ்சு போறது எனக்கு பிடிக்கல, மேக்ஸ் நீங்க சொல்லிக் கொடுக்கணும், நீங்க இருந்தா தான் எனக்கு படிப்பு வரும், எனக்கு சப்போர்ட்டா இருக்கணும் மதினி, அப்படி ஆசைப்பட்டு தான் நான் உங்களோட பாஸ்போர்ட்டை எடுத்து வச்சேன்னு கனி ஒத்துக்கிறான்.
ஏ எனக்கு நீங்கள் அடி
பாவி சண்டாளி, இவ்வளவு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டது நீதானான்னு வைகுண்டம் கனியை திட்டுறாங்க.
சண்முகமும்.
முத்துப்பாண்டியன் தலை உழுந்து நிற்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.